வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லை, நம்ம நிறைய பணம் செலவு பண்ணி பார்த்துட்டோம், அப்பவும் குழந்தை கிடைக்கல, கோவிலுகளுக்கும் போயிட்டு வழிபாடு பண்ணியும் குழந்தை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ அவங்க வந்து கேட்குறாங்க, நான் என்னால் வீட்டிலே இருந்து ஒரு சின்ன வழிபாடு எளிமையான முறையில் செய்யணும், எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். அதாவது ஒன்றுமே இல்லைங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை தான் நம்ம சாப்பாட்டுக்கு டெய்லியும் பயன்படுத்தக்கூடியது. இதுக்கு பேரே பாருங்க, கரு கருவேப்பிள்ளை. அப்போ கரு ப்ளஸ் பிள்ளை, கரு உருவாக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரே ஒரு இலை வந்து இதுதான், சரிங்களா? இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க யாராவதுப்பா உனக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய ஒரே பதில் என்னென்னா, கருவேப்பிலை கொத்தாட்ட ஒரே ஒரு பையன், அதுவும் ஆம்பளை பிள்ளை பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் அர்த்தம் நிறைய இருக்குது, நமக்கு தெரியல. இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த இலையை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தி நமக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். சங்கடகடா சதுர்த்தி வரும், ஒவ்வொரு மாதமும் வரும். அப்படி இல்லைன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகடா சதுர்த்தி அன்னைக்கு ஒரு அஞ்சு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருங்க. விரதம் அப்படின்றது என்னென்னா, ஏதோ ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் பங்கெடுத்துக்கங்க. பங்கெடுத்துட்டு இந்த கருவேப்பிலை பயன்படுத்தி கருவேப்பிலை சாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதத்தை பண்ணி விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க. ஏன் விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வம்சாவளியில் இருந்த வினைகளை போக்கக்கூடிய ஒரே சக்தி படைத்த கடவுள் வந்து விநாயகர் மட்டும்தான். அப்போ அந்த விநாயகரை அரச மரத்துக்கடியிலையோ அல்லது குளத்தங்கரையிலையோ அல்லது ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் இந்த கருவேப்பிலை சாதம் பண்ணி அதில் ப்ளஸ் இன்னொரு இலையும் எடுத்துக்கலாம், மருத இலைன்னு சொல்லுவாங்க. அந்த மருத இலையில அர்ச்சனை பண்ணி இந்த சாதத்தை நெய்வேத்தியம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அடுத்த சங்கடகடா சதுர்த்திக்குள்ளே உங்கள் வீட்டிலையும் கரு உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு. ரெண்டாவது, இன்றைக்கி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். இந்த கரு முட்டை வளர்ச்சி இல்லை, கரு முட்டை தங்கலை, கர்ப்பப்பை சருப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய அற்புதமான ஒரு மருந்து, சரிங்களா? அது அதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்குமே உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம்னு சொல்லக்கூடிய அழியாத செல்வம் கிடைக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது நன்மையாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், தீமையாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பயன்படுத்த உனக்கு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நன்றி, வணக்கம்.